தலைமை செயலகத்தை போய் டமால் டிமில்னு உடைச்சிட்டு, ஆனால் நீங்கள் என்ன சேர்த்துக்கணும், உன்னுடைய தீர்மானமே தப்பு, ஆனால் நீங்கள் என்ன சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதை விட இதை விட கேவலமாக ஃபெவிகால் ஓட்டுமா?
இ- இதை இந்த இந்த நபரை தான் நம்ம இத்தனை நாள் கூட்டணியில் வச்சிருந்தோம்
ஐயோ, இதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு வந்து வாய்ப்பு இல்லை. கெஸ்ட் ஹவுஸு அவுட் ஹவுஸு எல்லாம் ஊற்றிக்கிச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக மெயின் ஹவுஸுக்கு போய் ஆகணும். திமுகவுக்கு வந்துடுவார். வெளியில் ஒரு கேமரா வச்சுட்டு yellow bench மாதிரி கேவலமான அசிங்கமான முட்டாள்தனமான சேனலே கிடையாதுங்க. அந்த ஆங்கர் ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு அறிவே கிடையாதுங்கன்னு பேசிட்டு இங்கே வந்து உட்காந்து வணக்கம் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை செருப்பால் அடிக்கிறதுக்கு பத்து பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஜெயலலிதா அம்மா விஷயத்தில், தொண்ணூறு பர்சன்ட் தெரியாது. அந்த மர்மங்களெல்லாம் நான் சொல்லுவேன். சொன்னாரா?
சொன்னார்.
கருணாநிதி என்ன சொன்னார்? ஜெயிச்ச உடனேவே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஆட்சி கலைஞ்சிரும்னாரு. ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணார்? நான் சொடுக்கு போட்டால் நீக்கிடுவேன் அப்படின்னார். ஒன்றும் கழட்டி மாட்ட முடியல.
டிஎம்கேவுக்கு ஒரு அடியாளா நீங்க வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அவரை நம்ம எப்படி கூட வச்சுக்க முடியும்?
இப்போ அவர் எங்கே போயிருக்காரு?
டிஎம்கே போயிருப்பாரு.
ஏன்
அதான் இத்தனை நாள் அவங்க கூட தான் சார் இருந்தாரு.
என்ன கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓபிஎஸ்க்கு ஆறு சீட்டு கொடுப்பாங்களா?
ஆ இல்ல
இரட்டையில நிற்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்களா?
இல்ல
இல்லை ஏதோ ஒரு ஊதுகுழல் ஏதோ எதில் நின்றார் அவர்?
பல
பூசணிக்காவா? மோடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா பதினோரு எம்எல்ஏவை கடத்திக்கிட்டு போனதுங்கிறது ஓபிஎஸ் மோடி கிட்ட சொல்லிட்டு செஞ்சாரா?
அப்ப இத்தனை நாள் அவர் கூட தான் இருந்தாரு. அந்த கொஸ்டின் ஏன் அப்ப கேட்கல?
அதாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். எடப்பாடி ஐயா மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அது ஒரு வாக்கிங்கில் சரியாக போச்சு. வாக்கிங் டாக்கிங் அதிலே சரியாக போச்சு.
இப்போ என்டிஏ கூட்டணியிலேருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லைங்க, அவர் என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிறேன்னு சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அண்ணாமலை ஐயா வந்து அவருடைய முதிர்ச்சி, அவருடைய அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குகள், அவர் அடிப்படையில் ஓபிஎஸ் நல்லவர்.
ஓகே
அவரோடு இருக்கிறவங்க முன்ன பின்ன இருப்பாங்க. பசங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். தம்பி வந்து ஜெயலலிதாவா அம்மாவால் நீக்கப்பட்டவர், அதெல்லாம் வரலாறு. ஸோ வரணும்னு முயற்சி பண்ணார். அந்த வகையில் அவருக்கு எம்பி சீட்டையும் கொடுத்தாங்க. பட் நம்ம இவர் இருந்தார் இல்லையா, நவாஸ் ஷரீஃப், அவர் பேர் என்ன இப்போ ரீசெண்டாக அன்வர் ராஜா. அன்வர் ராஜா கடுமையாக அதிமுகக்காக பிஜேபிக்காக உழைச்சி எப்படியாவது நவாஸ் கனியை ஜெயிக்க வச்சு ஓபிஎஸ்ஸை ஊற்றி மூடி அவர் வந்து அவருக்கு முதல்ல கிளம்பி போயிட்டார்.
ஓகே.
பின்னாடி இவர் போகிறார். அதில் இன்னும் தப்பு இல்லையா?
சரி, இப்போ வந்து நம்ம கூட்டணியை எடுத்து பார்க்கும்போது மோடியோட ஒரு முக்கியமான சப்போர்ட்டராகவே வெளிப்படையாக தன்னை வந்து அறிவிச்சுக்கிற மாதிரி தான் அவர் செயல்பட்டார். இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸில் கூட இபிஎஸ் வந்து நம்ம கூட்டலேருந்து வெளியே போயிருந்தா கூட ஓபிஎஸ் வந்து மோடி கூட தான் இருந்தார், என்டிஏ கூட தான் இருந்தார். இப்போ இபிஎஸ் வந்துட்டாருன்னு மோடி ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரோ?
பொதுவாக எனக்கு சின்ன வயசுல எனக்கு கணக்கு பாடம் எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா, This plus this is equal to இவ்வளோ, இது சாதாரண கணக்கு. அதுக்கப்புறம் this greater than or lesser than is equal to இவ்வளோன்னு சொல்லிட்டு அஸ்யூமிங் that அப்படின்னு ஒரு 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 விஷயத்த சொல்லி ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் எப்படியோ படித்து கிடிச்சு பாஸ் ஆகிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது அவர் மோடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா பதினோரு எம்எல்ஏவை கடத்திக்கிட்டு போனார், அது மோடிகிட்ட சொல்லிட்டு செஞ்சாரா?
அதான் சார் இப்போ அ தர்
பதினோரு மொபைல் பதினோரு எம்எல்ஏவை கடத்திட்டு போனாரா இல்லையா?
ஆமா சார்.
அவங்கள வந்து மோடிகிட்ட சொல்லிட்டு செஞ்சாரா?
அவங்கள ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சது யாரு?
இது பாருங்க, இங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. நான் கேட்ட கேள்வி, அதாவது ஃபஸ்ட்டு அப்பா இல்லைங்க இல்லைங்க ஃபஸ்ட்டு அப்பா அம்மா, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு, அதுக்கப்புறம் குழந்தை, அப்படி வரலாம்.
இல்ல சார், அங்க எந்த மாரி ரோலுமே இல்லன்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
பதினோரு எம்எல்ஏவை கடத்திக்கிட்டு போனதுங்கிறது ஓபிஎஸ் மோடிக்கிட்ட சொல்லிட்டு செஞ்சாரா?
இல்ல சார். அதுக்கு பின்னாடி அவர் பண்ண தப்புக்கெல்லாம் அப்ப யாரு அ எடுத்துக்கலாம்?
ஐயா நான் போய் நாலு கொலை பண்ணிட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் போலீஸும் மோடியும் சேர்ந்து என்னை வந்து சேர்த்து வச்சுட்டாங்க, அது பின்னாடி வருவோம். ஃபஸ்ட்டு கொலைக்கு வரணும்ல.
ஆமா.
பதினோரு பேரை கடத்திக்கிட்டு போனது ஓபிஎஸ் தானே.
அப்ப இத்தன நாள் அவர் கூட தானே இருந்தாரு. அந்த கொஸ்டின் ஏன் அப்ப கேட்கல?
அதாங்க வரேங்க ஒவ்வொன்றா. ட்ரெயின் இப்போ தானே சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது, இன்னும் அரக்கோணம் போய் காட்பாடி போய் ஜோலார்பேட்டை தாண்டணும்ல, வரேன், கவலைப்படாதீங்க.
ஜோலார்பேட்.
ஓபிஎஸ் வந்து பதினோரு பேரை கடத்திட்டு போகிறாரா?
ஆமா.
எடப்பாடி ஐயா மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்கிறாரா? அதிமுகவில் வந்து வழக்கு போடுறாரா? வழக்கு போட்ட உடனே அவருக்கு உறுப்பினர் அட்டை ஊற்றி முடிக்கும். எடப்பாடி அப்போ தூக்கினாரா?
இல்ல.
தூக்கலை. நடுவில் எத்தனை நடந்ததுங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அதாவது ஜெயலலிதா அம்மாவை அனுப்பி வச்சுட்டாங்க, சொல்கிறாங்க இன்றைக்கி நைட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ராத்திரியே முடிவு பண்ணுறாங்க ஓபிஎஸ் தான் முதலமைச்சர் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கவர்னர் மாளிகையிலேருந்து அவர் வெளில வர்றாரு. சிரிச்சிட்டு வந்த வீடியோ இன்றைக்கி இருக்குது. கெத்தா அப்படின்னு சொல்லிட்டு வர்றார், கை காட்டல அப்படின்ட்டு வர்றாரு. ஸோ அன்னைக்கு ராத்திரி ஜெயலலிதா அம்மா இறந்ததை விட ஆட்சியை தான் கைப்பற்றி கொண்டோம் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் ஐயாவுடைய எண்ணமாக இருந்தது. இது மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயம். அதுக்கப்புறம் அவர் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி ஐயா கிட்ட வந்தார். வந்தாரா இல்லையா?
வந்தாரு.
அடித்ததாரு தெரியாது, பாவம் அவர் பின்னாடி அடித்ததுனால அவருக்கும் தெரியாது யார் அடித்தாங்கன்னு தெரியாது. வந்துட்டாரா? குருமூர்த்தி ஐயா என்ன சொன்னார்? இது ரொம்ப தப்பு, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும், ஜெயலலிதா அம்மாவுடைய இதில் தியானம் பண்ணுங்க சொன்னாரா? தியானம் பண்ணாரா?
பண்ணாரு.
பத்து பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஜெயலலிதா அம்மா விஷயத்தில், தொண்ணூறு பர்சன்ட் தெரியாது, அந்த மர்மங்களெல்லாம் நான் சொல்லுவேன் சொன்னாரா?
சொன்னாரு.
ஆனால் சொன்னாரா?
இல்ல.
ஆ அப்புறம் வந்து திமுக பதினோரு எம்எல்ஏ வச்சு ஆட்டங்காட நினச்சார். திமுகவால் நம்பிக்கை இல்லா தீர்மானம் போட முடியல. கருணாநிதி என்ன சொன்னார்? ஜெயிச்ச உடனேவே இன்னும் கொஞ்ச நாளில் அந்த ஆட்சி கலைஞ்சிரும்னாரு. ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணார்? நான் சொடுக்கு போட்டால் நீக்கிடுவேன் அப்படின்னார். ஒன்றும் கழட்டி மாட்ட முடியல.
ஓபிஎஸ்ஸை வச்சு ரெடி பண்ணாங்க. ஓபிஎஸ் யார்? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பக்கம் போயிட்டுருக்காருங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பண்ணுறா நான் பண்ணாரா? பதினோரு பயிற்சி ஊழல் வச்சு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாரா? அதற்கு பிறகு மோடி வராரு அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு.
அதான் சார், டிஎம்கேவோட நம்ம டிஎம்கே தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு தீய சக்தி அப்படின்னு சொல்றோம். டிஎம்கேவுக்கு ஒரு அடியாளா நீங்க வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அவரை நம்ம எப்படி கூட வச்சுக்க முடியும்?
இப்போ அவர் எங்கே போயிருக்காரு?
டிஎம்கே போயிருப்பாரு.
ஏன்
அதான் இத்தனை நாள் அவங்க கூட தான் சார் இருந்தாரு.
என்னங்க அது நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலைங்க.
சார் அப்போ அப்போ வந்து நீங்க டிஎம்கேவோட சப்போர்ட்டரா இருந்து பின்னாடி இருந்து வேலை செஞ்சாருன்னு சொல்றீங்க.
நான் இப்போ சொல்லலைங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாவது முறை முதலமைச்சரானார் இல்லையா?
சசிகலாவுமே சசிகலாவுமே அதை பேசுனாங்க.
இங்கே பாருங்க, ரெண்டாவது முறையாக முதலமைச்சராக வந்தார். மூணாவது முறையாக முதலமைச்சரானதுலேருந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், ரெண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆகும்போது ஜெயலலிதா அம்மாவுக்கு அதில் தெரியாது, இவங்களை இவரை வந்து அங்கீகரிக்கலை, ரெண்டாவது முறையாக முதலமைச்சருக்கு அங்கீகரிக்கவில்லை, டம்மியை வைக்கிறாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்த உடனே அந்த டம்மி இப்படி இருக்கக்கூடாதுங்கிற அளவில் ஜெயலலிதா அம்மா யோசித்தாங்க. ஜெயலலிதா அம்மாவும் ஓபிஎஸ் ஐயாவும் அந்த காலகட்டத்தில் சந்திக்கவே இல்லை. ரெண்டாவது முதலமைச்சராக இருக்கும்போது சந்திக்கவே இல்லை. ஓபிஎஸ் ஐயாவை பாராட்டி ஜெயலலிதா அம்மா கொடுத்த வீடியோ முதல் முறை முதலமைச்சராக இருந்தபோது வந்த வீடியோ, அதற்கு ரெண்டாவது முறைக்கு அப்புறம் வந்தது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் திமுக பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாருங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம். மனிதர் நல்லவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. க காவேரி ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து நாள் கருணாநிதி ஐயா,
இது எல்லாமே தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அமைச்சரவையில் ஒரு பதவி கொடுத்து வச்சிருந்தாங்களா?
இங்கே பாருங்க, ஒரு கட்சியில் ஒருத்தர் எதுக்கு வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நியாயம் இருக்குது. அனுப்பி வச்சதுக்கப்புறம் எல்லாரையும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும், ஒத்துமை வேணும் ஒத்துமை வேணும்னு புலம்பிட்டு இருந்ததெல்லாம் நீங்கள் தானே. ஒரு வருஷத்துக்கு மேலே அதிமுகவில் எட்டாயிடுச்சு, பத்தாயிடுச்சு, இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, அன்வர் ராஜா அதிமுக, ஓபிஎஸ் அதிமுக இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தது நீங்கள் தானே.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வாங்கிச்சா? ரெண்டாயிரத்தி
ரெண்டு த ரெண்டு பேர் தலை இரட்டை தலைமை அந்த தேர்தலில் வந்து போட்டிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபதில் இருபது சதவீதம் வாக்கு வாங்கிச்சா? அப்போ அந்த பதிமூணு பர்சன்ட் வாக்கு ஓபிஎஸ் தான். பிஜேபி தனியாக நின்றதுனால தானே அது நடந்தது.
சட்டசபை தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமா பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்றில் சேர்ந்து இருந்தாங்க.
சார். ஓகே சார்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டை தலைமையாக இருந்ததுனால தான் மக்கள் வந்து ஜெமினி பசங்க மாதிரி இருக்காங்க, இப்படி தான் ஓட்டு போடணும், ஓபிஎஸ் இருந்தால் தான் நான் ஓட்டு போடுவேன்னு போட்டாங்கன்னா வச்சுப்போம் முப்பத்தி மூணு சதவீதம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ? பதினெட்டு சதவீதம்.
பதினெட்டு சார்.
அப்போ ஓபிஎஸ் எங்கே இருந்தார்?
அதே கூட்டணியில் தான் இருந்தார்.
இருந்தார். கூட்டணி இல்லை இல்லைங்க, கட்சிக்குள்ளேயே இருந்தார் பாவம்.
அதிமுக அதிமுக தான் இருந்தார்.
ஆ இந்த அல்லக்கை வேலை அடியாள் வேலை எல்லாம் எங்கேருந்து தொடங்குதுங்கிறத நான் சொல்கிறேன், ஒரு வார்த்தை சேர்த்து சொல்கிறேன். காவேரி ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து நாள் வந்து கருணாநிதி ஐயா மேட்டரெல்லாம் முடித்து,
அதான் சார். இப்போ வந்து நம்ம கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டாருன்னு எல்லா பழைய விமர்சனம்லாம் வச்சு வச்சுட்டு இருக்காங்களா பிஜேபியும் இல்லை அதிமுகவும்?
காங்கிரஸில் வசுந்தரா ராஜே சின்யான்னு இருக்காங்க. அவங்களுடைய பையன் வந்து காங்கிரஸில் இருக்காங்க. அந்த மாதிரி ராஜேஷ் பைலட் பையன் வந்து அங்கே இருக்காங்க. வெளில போன உடனே காங்கிரஸ் விமர்சிக்குது. நான் என்ன மாதிரியான அரசியல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுகிறவங்க இல்லைங்க, இது முதல்ல இருந்தே தப்பு வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம். அதிமுகவில் இருக்கக்கூடிய யாருமே கருணாநிதி ஐயாவை தலைவர்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
காவேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து இவர் வெளில வர்றாரு. கருணாநிதி ஐயாவுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வெளில வர்றாரு. பத்து நாளுமே அங்கே வந்து பைசல் பண்ணுறதுக்காக தான் எல்லாரும் இருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, விஷயம் தெரிஞ்சது தான். வந்துட்டு தலைவர் நல்லா இருக்காருங்கிற வார்த்தையை பயன்படுத்தியது ஓபிஎஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் அப்படி பயன்படுத்த மாட்டாங்க.
ஆமா.
ஆரம்பத்தில் இருந்தவங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க த திமுகவில் இருந்து அதுக்கப்புறம் அதிமுக பிரியும் போது இருந்தவங்க அப்படி பயன்படுத்தலாம், அதில் வந்து மாற்று கருத்துல. பின்னாடி வந்தவங்க அப்படி பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா திமுக ஒரு தீய சக்தின்னு தான் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா சொல்லியிருந்தார். ஜெயலலிதா அம்மாவும் அப்படி தான் சொன்னாங்க.
அப்போ காவேரி ஹாஸ்பிட்டல்ல சொன்னது வரலையும் இப்போ வரலையுமே அவரு இப்ப இந்த ரீசெண்ட் டைம் வரலையுமே பி அதிமுக பாஜக கூட்டணியில தான் சார் இருந்தாரு.
சட்டசபையில் சட்டசபையில் ஓபிஎஸ் பக்கம் இபிஎஸ் பக்கத்தில் தான் ஓபிஎஸ் உட்காருவாருன்னு யார் முடிவு பண்ணா? சபாநாயகர் முடிவு பண்ணார்.
சபாநாயகர் முடிவு பண்ணாரு.
ஏன் முடிவு பண்ணார்? அவர் முதலமைச்சருங்க, அவருக்கான மரியாதையை நம்ம கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொன்னார். சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாரு.
இபிஎஸ் ஐயா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஜேபியிலேருந்து கூட்டணியை பிரிச்சுக்கிறாரு. ஓபிஎஸ் ஐயா பிஜேபிக்குள்ளே போகிறாரு. கபால்னு இருக்கையை மாற்றிட்டாங்க திமுகவில்.
அதான் சார், அவங்க வந்து இங்க ஒரு Political அட்வான்டேஜ் இருக்குன்னா அதை யூஸ் பண்றாங்க. அது நம்ம விமர்சனம் தான். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம்னா, நமக்கு வந்து ஒருத்தர் வந்து லாயலா இருந்தவரை நம்ம இப்போ வந்து விலக்கிட்டோமா அப்படின்ற கொஸ்டின் இருக்கு.
இந்த பாருங்க, லாயல்ட்டி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ ரெண்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சூழ்நிலைக்காக அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுங்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த காதல் ரொம்ப ஆழமானது இதுவாக இருந்ததுன்னா அவங்க அப்படி பண்ணிக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும். நான் பயங்கரமாக அவரை லவ் பண்ணேங்க, அவர் என்னை அடித்து விரட்டிட்டார், அதனால் நான் என் ரமேஷை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னால் அதுக்கு பேர் காதலே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராயல் லாயல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்னா அந்த அர்த்தத்தில் பயன்படுத்தணும். இப்போ ஓபிஎஸ் ஐயா ஸ்டாலின் கிட்ட போயிருக்காரு.
ஆனா இபிஎஸ் வந்ததுனால தானே நீங்க ஓபிஎஸ் எடுத்து போற மாதிரி தானே இருக்கு சூழல்.
ஐயா அதிமுகவில் எம்ஜிஆர் பக்கத்திலேயே நின்றுக்கிட்டு பைய கையில் வச்சுக்கிட்டு இருந்தவர் ஆர் எம் வீரப்பன் ஐயா.
ஆமா.
அவரே திமுகவில் சேர்ந்ததை நாங்கள் பார்த்துருக்கோம். திண்டுக்கல் பெரியசாமி ஐயா திமுகவில் சேர்ந்ததை பார்த்துருக்கோம். எங்களுடைய பிரச்சனை ஓபிஎஸ்ஓ அல்லது ஆர் எம் வீரப்பனோ இல்லை. திமுகவுடைய வேலை ஒரு ஒரு கட்சியிலேருந்தும் ஒரு மல்லை சத்யா, இதுக்கு முன்னாடியே மதிமுகலேருந்து ஒரு நாலு பேரை ரெண்டாயிரத்தி ஆறுலேயே சுட்டுட்டாங்க, மிகப்பெரிய ஆளை சுட்டாங்க. அப்புறம் இப்போது இந்த சத்யாங்கிறவர் வராரு. ஒரு ஒரு கட்சியிலேருந்தும் ஆளை வெளியில் கூட்டு வர்ற வேலை ஏன் தெரியுமா? திமுகவில் திமுகவுடைய ஒரிஜினல் தொண்டனுக்கு தெரிஞ்சு போச்சு, இது காலம் பூரா அப்பா பையன் தான் அரசு அமைக்க போகிறாங்கிறதுனால அவங்க வந்து காசுக்காக வேலை செய்கிறாங்க, அந்த பேஷனோட செய்யலை.
திமுகவிலே இருந்தவங்க அப்படி பண்ணுறதில்ல. அதனால் திமுக கடந்த இருபத்தைந்து வருடமாகவே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கேட்டால், அதாவது ஏறத்தாழ எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு முப்பத்தி மூணு வருடமாகவே என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னா, அதிமுகலேருந்து ஆளை கூட்டு வந்து பதவியை கொடுத்து அப்போ ஒரு நல்லா பண்ணுவார் இல்லையா?
அதான் சார், இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து இங்கேருந்து போறாருன்னா அவர் போறதுக்கு அவருக்கு எடுத்த முடிவு மட்டும் காரணமா, இல்லை வந்து நம்ம இங்க மரியாதை கொடுக்காததும் காரணமா?
மரியாதை கொடுக்காததான் காரணம். பட் மரியாதை ஏன் கொடுக்கல? நீங்கள் என்ன பண்ணுறீங்க காலையில் மீட்டிங்
இபிஎஸ் இருக்கிற வரலையும், இபிஎஸ் வந்து கூட்டணிக்கு வராத வரலையும் அவருக்கு மரியாதை இருந்துச்சு அப்படின்னு பேச பேசப்பட்டுச்சுல.
இங்கே பாருங்க, இப்போ நான் இந்த சேனலில் பேசிகிட்டு இருக்கேன், நான் உங்களோட வெளியில் ஒரு கேமரா வச்சுட்டு yellow bench மாதிரி கேவலமான அசிங்கமான முட்டாள்தனமான சேனலே கிடையாதுங்க. அந்த ஆங்கர் ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு அறிவே கிடையாதுங்கன்னு பேசிட்டு இங்கே வந்து உட்காந்து வணக்கம் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை செருப்பால் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது.
அந்த மாதிரி ஓபிஎஸ் இதுக்கு முன்னாடி எப்போ பேசியிருக்காரு?
ஆமாம், இப்போ பாருங்களேன், எண்பது பேரை வைத்துக்கொண்டு செயற்குழு பொதுக்குழு நாங்கள் தான் அதிமுக, ஆனால் நீங்கள் என்ன சேர்த்துக்கணும். தலைமை செயலகத்தை போய் டமால் டிமில்னு உடச்சிட்டு ஆனால் நீங்கள் என்ன சேர்த்துக்கணும். உன்னுடைய தீர்மானமே தப்பு, ஆனால் நீங்கள் என்ன சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதை விட இதை விட கேவலமாக ஃபெவிகால் ஓட்டுமா?
இது இது இந்த இந்த நபரை தான் நம்ம இத்தனை நாள் கூட்டணியில் வச்சிருந்தோம்.
ஐயையோ, இதை பாருங்க, பிறந்த இப்போ அப்பா வந்து அப்பா பையன் இருக்கான்
அதான் சார், நமக்கு ஒரு தேவைன்னா நம்ம அதை கூட வச்சுக்கிறோம், நமக்கு வெளியே போயிட்டாருன்னா நம்ம விமர்சனம்
ஐயா. எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சு. நிறைய ஆட்களை வைத்து அவர் பேசினார். இவர் ஓபிஎஸ் கிட்ட பேசினார், மூணு சந்தர்ப்பத்தில் பேசினார். ராஜ்யசபா சீட்டில் ஒரு பிரச்சனை வந்ததா அப்போ பேசினார். அதுக்கு முன்னாடி இந்த இரட்டை தலைமைங்கிறது ஒற்றை தலைமையானதான் நல்லதுங்கிறது பேசினாரா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ பிஜேபியில் வந்து அண்ணாமலை ஐயா இருக்கும்போது அண்ணாமலை ஐயா மட்டும்தான் ப்ரொஜெக்ட் ஆகினார்.
பேசுறேன்.
பொதுவாக பிஜேபியில் அப்படி பண்ண மாட்டாங்க. பிஜேபியில் எப்போதுமே ஃபேட்டர்ன் என்னென்னா அந்த இவங்க இருப்பாங்க, இவர் மெயின் இருப்பார், மற்றவங்களுடைய படங்கள் இருக்கும்.
கட்சி தலைமை
ஆனால் அண்ணாமலை என்ன ரியலைஸ் பண்ணார், இல்லை இது மாநில கட்சிங்கிற உணர்வு மக்களுக்கு வரணும், அப்போ மாநில தலைமை தான் முக்கியமாக வரணும்னு சொல்லி அவருக்கு ஒன்றும் போஸ்டர் அடித்து எலுமிச்சம்பழம் காட்டணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, கொண்டு வந்தார். இப்போ விஜயினுடைய இதில் வந்து யார் இருக்காங்க? விஜய் தான் இருக்கார். திமுகவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கட்சியா, அதனால் அங்கே வந்து ஸ்டாலினோ அல்லது உதயநிதியோ அல்லது இன்பநிதியோ தான் இருக்கணும்.
உதயம்.
கலெக்டராக இருந்தாலும் எந்திரிச்சு போய் வெளில நிற்கணும். அதனால் அந்த அவமானமான கட்சியை பற்றி நான் பேச விரும்பல. அதிமுகவில் ஒற்றை தலைமைக்கு பேசினாங்க, இவர் ஒத்தே வரல. அதுக்கப்புறம் தான் இவரை வந்து கட்சி கட்சியை விட்டு தீர்மா தீக்கிற நீக்கிற தீர்மானத்தை அதிமுக போடலை. அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு இது நடந்தது பாருங்க, திரும்ப ஒரு மாநாடு நடந்தது பாருங்க செயற்குழு உறுப்புல, அதில் வந்து ஓபிஎஸ்ஐ நீக்குவதற்கான தீர்மானம் இல்லை.
ஆமாம் சார்,
அதுக்கு முன்னாடி ஒரு மாநாட்டுக்கு வந்துட்டு எந்திரிச்சு போயிட்டார் பாருங்க.
போயிட்டு
போயிட்டு தலைமை கழகத்தில் ரவுடிஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய கூதல் பண்ணி எல்லாத்தையும் உடைச்சாரு பாருங்க. அப்போ தான் நீக்கினாங்க. எடப்பாடி ட்ரை பண்ணார், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார். பாருங்க, ஒரு பதவியில் இருந்தவங்களுக்கு அந்த அதில் தொடரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், யாராக இருந்தாலும் இருக்கும். இப்போ இந்த கம்பெனி இந்த இந்த சேனலில் நீங்கள் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, நாளைக்கு வேற ஒருத்தர் வராரு, உங்களை அவமானப்படுத்திட்டு அவரை தூக்கக்கூடாது, அவரை தூக்கி வைக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் பொசிஷனில் இருக்கணும். நீங்கள் அதை திருப்பி கண்ட்ரோல் பண்ணணும் தான் நினைப்பீங்க.
இந்த லா இந்த லாஜிக் இந்த லாஜிக் வந்து என்டிஏ கூட்டணிக்கு பொருந்துமா இல்லையா சார்?
இந்திய கூட்டணிக்கு புரியுமே, எந்த கூட்டணிக்கு புரியணும்?
என்டிஏ கூட்டணிக்கு பொருந்துமா இல்லை?
என்டிஏ கூட்டணிக்கு போதுமே. தமிழ்நாட்டை
இபிஎஸ் வந்து வெளியே போயிட்டு உள்ள வராரு. ஆனா நம்ம ஓபிஎஸ் தானே வெளியே போறாரு.
இங்கே பா என்னது
இபிஎஸ் வந்து வெளியே கூட்டணி வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வராரு.
இங்கே பாருங்க, இபிஎஸ் ஐயா கிடையாது.
ஆனா உள்ள இருந்த ஓபிஎஸோ இல்ல டிடிவிக்கோ தானே பொசிஷன் வந்து வேக்கண்டா இருக்கு.
என்டிஏல சில பேர் இருக்காங்க, அறிவாளிகள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறைய அறிவாளிகள் இருக்காங்க. எனக்கு பொதுவாக அவங்களோடலாம் பழக்கம் கிடையாது. நான் கொஞ்சம் அறிவு இருந்தாலே நான் கொஞ்சம் பதினஞ்சு அடி தள்ளி தான் நிற்பேன், கொஞ்சம் முட்டிக்கணுங்கிறதுனால. அப்போ அந்த அறிவாளிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுக ஒன்றுபட்டால் தான் நல்லது, ஒன்றுபட்டால் தான் நல்லதுன்னாங்க. நான் மட்டும்தான் எல்லா விவாதத்துலையும் கேட்டுட்டு இருந்தேன், ஐயா ஒன்றுபடு ஒன்றுபடுன்றீங்களா, அவருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு சொல்லுங்கள். அவர் திரும்பி எம்டியாக வரணுமா இல்லை எம்டியாக வரணுமா?
Okay sir.
திரும்ப இணைத்தலைவர் துணைத்தலைவர் இந்த மனைவி இணைவி மாதிரி வரணுமா, இல்லை அவர் வந்து ஒரு உறுப்பினராக வந்தால் போகிறோம்? இப்படி நான் கேட்டேன், யாரும் பதில் சொல்ல. எனக்கு இன்றைக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேன், ஓபிஎஸ் ஐயா நேர்மையானவர், நல்ல மனிதர், உழைச்சி தான் மேலே வந்தார். ஆனால் கூட இருக்கிறவங்க சரியில்லை. எடப்பாடி அப்படி கிடையாது, முதல்ல இருந்தே தெளிவாக இருந்தார். அவர் கூட்டணி விட்டு வெளில போனது தப்பு. எடப்பாடி ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செப்டம்பரில் எடுத்து அவர் டிசம்பர் மூணுக்கு அப்புறம் முடிவு எடுத்திருக்கணும். அவர் அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த ஐந்து மாநிலத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சிரும், பிஜேபி தோத்துரும், நம்ம முன்னாடியே போய் காங்கிரஸ் எடுத்துப்போம், திமுக கூட்டணி கலையும், ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் அப்படி பண்ணார். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க தெலுங்கானாவை தவிர.
Okay sir.
So அவருடைய கால்குலேஷன் தப்பாச்சு. அரசியலில் கால்குலேஷன் தப்பாகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதா அம்மா பண்ண ஒரே ஒரு தப்பு தான். அது என்னன்னா, பதிபக்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க சோனியாவுக்கு எதிராக.
Okay sir.
It didn't work out. அது எல்லாருக்கும் நடக்கிற விஷயம். ஆனால் ஓபிஎஸ் ஐயா தொடர்ந்து திமுகவோட தான் இருந்தார், சபாநாயகருடைய ஒத்துழைப்போட தான் இருந்தார். பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, எங்க கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. நீங்கள் போய் ரவுடித்தனம் பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணக்கூடியவங்களோட உள்ளே போயிட்டீங்க, பண்ணியாச்சு.
உள்ள போறேன்.
அந்த காரில் வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? நான் பார்த்தேன்.
பாத்து பாத்து.
அன்றைக்கி வந்தார், உள்ளே போய் அடித்து உடைச்சதெல்லாம் பார்த்தேன். அப்படி பக்கத்தில் உட்காரன்றீங்க, விமர்சிக்கிறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, எடப்பாடி வந்து தப்புங்கிறீங்க, அந்த லக்ஷ்மணன் அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு கருத்துக்களெல்லாம் வேற சொல்கிறீங்க. ஆனால் ஒன்றாக இருக்கணுங்கிற இது எப்படி நடக்கும்?
அதான் சார், இப்போ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்களுக்கும் இப்போ கட்சிக்குள்ள நிறைய வந்து உட்கட்சி பூசல் இருந்துச்சு. இப்போ வந்து ஆர்எம்
உட்கட்சி பூசலா ஜெயலலிதாமா இருக்கும்போதா?
சார் அவங்க வந்து ஸ்டார்டிங்ல உள்ள வரும்போது இப்போ ஜெய வரும்போது அதான் சார், அப்போ வந்து விமர்சனம் அவங்க மேல கடுமையான விமர்சனம் வச்சவங்கள கூட அரவணைச்சு கட்சியை வந்து எடுத்துட்டு போனாங்க.
உள்ள வரும்போது உள்ள வரும்போது என்னன்னா,
அந்த மாதிரி இபிஎஸ் பண்ணாரு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த கதையெல்லாம் நம்பாதீங்க. இந்த திமுக வந்து இருக்கும்போது ராட்சசி கே என்னது தாடகை அப்படிலாம் பேசிட்டு சரி
இல்ல சார், இப்போ சார் இப்போ ஆர வீரப்பனை பத்தி பேசும்போது அம்மா வந்து அவங்களை க கடுமையான விமர்சனம், அவங்க மறுபடியும் அமைச்சர்கள் இருந்தாருல்ல.
வீரப்பன் அப்படிங்கிறவர் சினிமாவில் ஒரு இவர் தயாரிப்பாளராகவும் சத்யா மூவிஸினுடைய மேற்பார்வையாளராகவும் ஜெயலலிதா அம்மாவை ஹீரோயினாக இருக்கும்போதும் அவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அது எம்ஜிஆருக்கு யார் க்ளோஸுங்கிற ஒரு அடிப்படையில் இருந்தது. இவருக்கு வந்து ஜானகி அம்மாட்ட பேச முடியும், மற்ற இடத்துல பேச முடியும். ஜெயலலிதா அம்மா நடிக்க தான் போகிறாங்க.
அதான் சார், இவங்களை வந்து அரவணைச்சு போறாங்களா? அந்த கேரக்டர் வந்து இபிஎஸ் கிட்ட இல்லையோ?
அரவணைக்கலை.
நல்லா புரிஞ்சுக்க. இந்த மாதிரி பொய் திமுக சொல்கிற பொய்யை தயவு செஞ்சு நம்ப.
அமைச்சரவையில இருந்தாருல்ல சார்?
எண்பத்தி ஒன்பதை பற்றி தானே பேசுகிறீங்க.
ஆமா சார்.
எம்ஜிஆருடைய வலது கை ஆர் எம் வீரப்பன் வச்சுப்போமா, வள்ளல் கொடுத்த கையை அவர் தான் கணக்கில் அவர் தான் எழுதுறாரு. திருநாவுக்கரசு ஜெயலலிதா அம்மாவை தூக்கி நிறுத்துறாரு.
தூக்கணும்.
ஆர் எம் வீரப்பன் ஜானகி அம்மாவை தூக்கி நிறுத்துறாங்க. ரெண்டு சபாநாயகர் உட்கார்ந்து அச சம் அசம்பிளியில் கேவலங்கள்லாம் நடந்தது. ராஜீவ்காந்தி சப்போர்ட் பண்ணலை, வாயை மூடிட்டார். ஏன்னா காங்கிரஸில் பொதுவான என்ன கருத்து இருந்ததுன்னா, அவர் மனைவி வந்தால் இன்னும் நல்லதுங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தது. ஜெயலலிதா அம்மா வந்தால் இவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ரெஸ்பெக்டும் இருக்காதுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. சிவாஜி கணேசன் ஐயாவே ஜானகி அம்மாவோட போய் கூட்டணி சேர்ந்ததும் அந்த எண்ணத்தில் தான் அப்புறம் நடந்தது.
அந்த டைம் தான்.
ஸோ ராஜீவ்காந்தி வாயை மூடிட்டார். அதற்கு பிறகு இது ஒரு பெரிய பிரச்சனையாகி ஜெயலலிதா அம்மாவை அதிமுக முதலில் ஒத்துக்கொண்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிமுக தொண்டன் ஒத்துக்கொள்ள ஆரம்பித்த உடனே இவங்கெல்லாம் பண்டில் பண்டிலாக உள்ளே வந்து உட்கார்ந்தாங்க.
அதான் சார். இப்ப நம்மள வந்து நம்ம நம்ம வந்து ஒரு முக்கியமான ஃபேஸ்ன்னு வந்து மக்க தொண்டர்களை ஏத்துக்கிட்ட பின்னாடி ஓ ஓபிஎஸ் வந்து நம்ம ஒரு செகண்ட் ஃபுல்லா உள்ள வச்சுக்கலாம்ல. அத கூட ட்ரை பண்ண மாட்டாரா?
பாருங்க, யார் இப்போ மக்கள்
இப்ப டிடிவி டிடிவி பத்தி பேசும்போதும் அது வந்து ஃபியூச்சர்ல பார்க்கலாம் அப்படின்னு தான் பேசுறாரு.
மூணு வருடங்களாக செயற்குழு உறுப்பினர்களில் யாராவது போய் ஓபிஎஸ் கிட்ட சேர்ந்தாங்களா?
இல்ல.
பொதுக்குழுவிலேருந்து யாராவது போய் சேர்ந்துருந்தாங்களா?
இல்ல.
எடப்பாடி ஐயா செய்கிறது அராஜகமாக இருந்திருந்தால் அவங்களில் யாராவது போய் சேர்ந்துருப்பாங்களா மாட்டாங்களா? பொய் பேர்களை எல்லாம் வைத்து ஒரு எண்பது பேரை வச்சு ஒரு கூட்டம் நடத்தினாரா இல்லையா? எல்லா விதமான தப்பு. ஏங்க புகழேந்தி, வைத்தியலிங்கம் இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்கள் இப்போ எடப்பாடி ஐயா சண்முகம் முனுசாமி ஐயா பேச்சை கேட்டு ஏதாவது பண்ணால் உருப்பிடுமா?
இல்ல.
அந்த மாதிரி இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பண்ணிட்டு இருந்தால் உருப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது இவங்களும் திறமையானவங்க, நான் யாரையும் மட்டுப்படுத்த மாட்டேன். பட் யோசனை சொல்லும்போது ரெண்டு பேலன்சிங் இருக்கணும். இப்போ அன்வர் ஐயா அன்வர் ராஜா கூட தான் போயிட்டு வந்தார், திரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டார், இல்லைங்க எனக்கு பிரியாணி மத்தியானம் கிடைக்காது, அதனால் நான் கிளம்பி போகிறேன்னாரு, போயிட்டார். ஸோ திமுக விலைக்கு வாங்குவதற்கு தயாராக இருக்கு. ஆர் எம் வீரப்பனை விலைக்கு வாங்கியது, திண்டுக்கல் பெரியசாமியை விலைக்கு வாங்கியது, செந்தில் பாலாஜியை விலைக்கு வாங்கியது, ஓபிஎஸ்ஐ விலைக்கு வாங்கியிருக்கு. இவ்வளோதான்.
இப்போ ஓ
என்ன கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஓபிஎஸ்க்கு? ஆறு சீட்டு கொடுப்பாங்களா?
ஆ இல்ல.
இரட்டையில நிற்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்களா?
இல்ல.
இல்லை ஏதோ ஒரு ஊதுகுழல் ஏதோ எதில் நின்றார் அவர்?
அ பலா பலா பலாப்பழம்.
பூசணிக்காவா? ஆ ப பலாப்பழத்து சின்னத்தில் கொடுப்பாங்களா? திமுக உதய சின்ன சூரியன் சின்னத்தில் நில்லுங்கன்னு சரிங்க எஜமானி இவர் சொல்ல போகிறார்.
இப்ப அவரு விஜய் அ திமுக சைடு போறதுக்கு முன்னாடி சான்ஸ் இருக்கா? இல்ல புதுசா வந்திருக்கிற விரை விஜய் சைடு
திமுக ஐயோ இதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு வந்து வாய்ப்பு இல்லை. கெஸ்ட் ஹவுஸு அவுட் ஹவுஸு எல்லாம் ஊற்றிக்கிச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக மெயின் ஹவுஸுக்கு போய் ஆகணும். திமுகவுக்கு வந்துடுவார். திமுக அவருடைய ஒரு அவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அது உதயசூரியன்லேயே நிற்க சொல்லுவாங்க. வைகோவையே உதயசூரியன்லேயே நிற்க சொன்னவங்க, திருமாவளவன் ஐயாவையே ஒரு ஒரு ஒருத்தரை வந்து உதயசூரியனில் நிற்க சொன்னவங்க, ஜவஹர் உள்ள விட்டுருங்க, அவர் எப்படியா இருந்தாலும் எது வேணாலும் பண்ணுவார், அவர் உதய இப்படி நிற்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பேசுறதுக்கு இல்லை.
உதயசூரியன் ஒருத்தர் வந்து தனி சின்னம். ஸோ உங்க நேரத்த ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.